பாஜக ஆளும் maharashtra வில் கடந்த ஒன்பது மாதங்களில் எழுநூற்று எண்பத்தொரு விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டது புள்ளி விவரங்கள் மூலம் தெரியவந்துள்ளது. maharashtra சட்டப்பேரவை கூட்டத்தில் பேசிய அமைச்சர் மகாராந்த் ஜாதவ், இந்த ஆண்டில் கடந்த ஜனவரி முதல் செப்டம்பர் வரையிலான ஒன்பது மாதங்களில் மட்டும் எழுநூற்று எண்பத்து ஒரு விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டதாக கூறினார். வங்கிக் கடன்களை கட்ட முடியாதது, உரிய நேரத்தில் மழை இல்லாதது, மழையால் பயிர்கள் பாதிப்பு உள்ளிட்ட காரணங்களால் விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டதாக குறிப்பிட்டுள்ளார். நாக்பூரில் மட்டும் இருநூற்று தொன்னூற்று ஆறு விவசாயிகளும் மராத்வாடாவில் இருநூற்று பனிரெண்டு விவசாயிகளும் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். தேசிய குற்ற ஆவண காப்பகத்தின் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்ட புள்ளி விவரங்களின்படி நாட்டில் தற்கொலை செய்து கொள்ளும் இரண்டு விவசாயிகளில் ஒருவர் maharashtra வைச் சேர்ந்தவர் என்றும் அமைச்சர் மகாராந்த் ஜாதவ் கூறியுள்ளார். பாஜக ஆளும் maharashtra வில் கடந்த ஒன்பது மாதங்களில் எழுநூற்று எண்பத்தொரு விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டது புள்ளி விவரங்கள் மூலம் தெரியவந்துள்ளது. maharashtra சட்டப்பேரவை கூட்டத்தில் பேசிய அமைச்சர் மகாராந்த் ஜாதவ், இந்த ஆண்டில் கடந்த ஜனவரி முதல் செப்டம்பர் வரையிலான ஒன்பது மாதங்களில் மட்டும் எழுநூற்று எண்பத்து ஒரு விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டதாக கூறினார். வங்கிக் கடன்களை கட்ட முடியாதது, உரிய நேரத்தில் மழை இல்லாதது, மழையால் பயிர்கள் பாதிப்பு உள்ளிட்ட காரணங்களால் விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டதாக குறிப்பிட்டுள்ளார். நாக்பூரில் மட்டும் இருநூற்று தொன்னூற்று ஆறு விவசாயிகளும் மராத்வாடாவில் இருநூற்று பனிரெண்டு விவசாயிகளும் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். தேசிய குற்ற ஆவண காப்பகத்தின் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்ட புள்ளி விவரங்களின்படி நாட்டில் தற்கொலை செய்து கொள்ளும் இரண்டு விவசாயிகளில் ஒருவர் maharashtra வைச் சேர்ந்தவர் என்றும் அமைச்சர் மகாராந்த் ஜாதவ் கூறியுள்ளார்.